திட்டம் போட்டு திருடிய சோம் டீம் டக்குன்னு தோணிச்சு எடுத்தேன் என கதறும் பாலா, வெடித்தது சண்டை. பாலா டீம் பத்திரத்தை திருட பிளான் போட்ட நிலையில் சோம் டீம் அழகாக வேலையை காட்டி திருடினார்கள். சோமின் மெத்தைக்கு கீழ் இருந்த அந்த சொத்து பத்திரத்தை பாலா சட்டென எடுத்து ஒளித்து வைத்துக் கொண்டார். ஆனால் அதை கேபி பார்த்துவிட பஞ்சாயத்து பெரிதானது. அர்ச்சனா பாட்டியின் சொத்துக்களை ஆட்டையை போட வெளிநாடுகளிலிருந்தும் பட்டினத்திலிருந்தும் வசித்து வந்த அவர்களுடைய சொந்தங்கள் சொந்த ஊருக்கு வரும் டாஸ்க் தான் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே ஏகப்பட்ட கொடுமைகளை கண்டு ரசித்த பிக் பாஸ் ரசிகர்கள் இந்த கர்மத்தையும் கண்டு தொலைப்போம் என்று பார்த்து வருகிறார்கள். இந்த டாஸ்கில் சோம்சேகர், ரம்யா பாண்டியன் மற்றும் கேபி டீமுக்கு திருடர்கள் டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அதனை பிளான் போட்டு பக்காவாக அந்த குழு பாலாவின் டீமை நல்லா ஏமாற்றிவிட்டு ஆட்டையை போட்டு விட்டார்கள். இந்த சீசன் விஷ பாட்டிலான ரம்யா பாண்டியன் எல்லோரையும் ஏமாற்றி எடுத்து கொடுத்த பத்திரத்தை சோம் தனது படுக்கை அறைக்குள் பத்திரப்படுத்தினார். சோம்சேகர் அந்த பத்திரத்தை வைத்ததை யாருமே பார்க்காத நிலையில் பாலாஜி முருகதாஸ் அதனை எப்படி கண்டுபிடித்து எடுத்தார் என்பது பிக் பாஸுக்கு மட்டும்தான் வெளிச்சம். எப்படி எடுத்த என கேட்டதும் டக்குன்னு தோணிச்சு எடுத்தேன் என பாலா கூறும் பதிலை கேட்ட ரசிகர்கள் இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு என்று கலாய்த்து வருகிறார்கள். பாலா பத்திரத்தை மட்டும் எடுத்து ஒளித்து வைத்துக் கொண்டு ஃபைலை பழையபடி சோமின் படுக்கைக்கு கீழே வைத்து விட்டார். இதை பார்த்த கேபி தனது டீமான ரம்யாவுக்கும் சோமுக்கும் சொல்ல பத்திரத்தை எடுத்த விவகாரத்தில் பிக் பாஸ் வீட்டில் கேபிக்கும் சிவானிக்கும் புது சண்டையே வெடித்தது. நேத்து தான் சண்டை போட்டாங்க சிவானி. ரம்யா, சோம்சேகர், கேபி எல்லாம் கார்னர் பண்ணி பாலாவுக்கு திருட்டு பட்டம் கட்டிய நிலையில் சுச்சு மற்றும் சிவானி நல்லாவே ஏத்திவிட பாலா அவன் இவன் என கண்டபடி கத்த ஆரம்பித்து விட்டார். பாலாவின் கதறலுக்கு நடுவே சிவானிக்கும் கேபிக்கும் கூட வேற ஒரு புதுசா சண்டையே நடந்துச்சு. இதையெல்லாம் வாய்ப்பிழந்து பார்த்து கொண்டிருந்தார்கள் பிக் பாஸ் ரசிகர்கள். மிக்சர் காலி ஆயிடுச்சோ, எதுக்கு அடிச்சுக்கிறாங்க என்று பங்கம் பண்ணி வருகிறார்கள் ரசிகர்கள். லாக்கரில் இருந்த பத்திரத்தை எடுத்தவன் எவன்டா என்று பாலாஜி முருகதாஸ் கத்தி ஒருமையில் திட்டினாலும் சோம்சேகர் தனது ஆட்டத்தில் குறியாகியிருந்து சூப்பர் கூல் மேனாக செயல்பட்டு வந்தார். அவருக்கு ரசிகர்கள் பாராட்டுகளை தெரிவித்து வருகிறார்கள். பாலாவின் முரட்டு சுபாவம் இந்த டாஸ்கிலும் அவரை வில்லனாக்கி விட்டது. சரி, பார்க்கலாம். பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற எல்லோருக்குமே இப்போ இருக்கிற பிரச்சனை, யார் அந்த பத்திரத்தை திருடினது? பாலா தான் திருடவில்லை, ஆனாலும் பத்திரம் தன்னிடம்தான் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். உண்மையிலே சோம் டீமை இவர்கள் கண்டுபிடிப்பார்களா? இன்றைய எபிசோடில் என்ன நடக்கிறது என்று கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.